Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான பாசிப்பருப்பு பாயாசமும் ஒரு வித்தியாசமான முறையில் பஜ்ஜி ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கைவிடாமல் நல்லா வாசம் வர வர வறுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வாசம் வருது. இப்போ இதை கூட 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுடலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து விட்டுடலாம். 1 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், கூடவே 4-5 ஏலக்காய் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்து விட்டுடலாம். கூடவே மிக்சி ஜார் அலசி தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, அடியில் பருப்பு பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்து விட்டுடலாம். 1 கப் பாசி பருப்புக்கு 1 கப் வெல்லம் சரியாக இருக்கும். உங்களுக்கு நல்லா இனிப்பு வேணும்னா இன்னும் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும், அது வரை இது இருக்கட்டும். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்து விட்டுடலாம். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான pasiparuppu payasam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க பஜ்ஜி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் 4 வரமிளகாய் கூடவே 2 காஷ்மீரி மிளகாவை 10 நிமிஷம் போல் ஊற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுருக்கேன். கூடவே 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்து விட்டுக்கலாம். 5-6 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்து விட்டுடலாம். கூடவே அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோடு சேர்த்து விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டு இதை கையாலே பஜ்ஜி பதத்துக்கு கலந்து விட்டுக்கலாம். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டு கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி பஜ்ஜிக்கு சேர்க்கும் போது பஜ்ஜி நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜியுமே நல்லா உங்களுக்கு உப்பி வரும். இந்த பதத்துக்கு பஜ்ஜி மாவை கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி சூடு பண்ணிவிட்டு நம்ம வாழைக்காவை மாவில் டிப் பண்ணி ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பஜ்ஜி நல்லா உப்பி வருது. இப்போ இதை திருப்பி விட்டு எல்லா சைடுமே ஈவனாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா சைடுமே நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வாழைக்காய் பஜ்ஜியும் பாசிப்பருப்பு பாயாசத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.